இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன். அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்து தேசத்திலிருந்து வந்த நாளிலும் பாடினது போல பாடுவாள். அந்நாளிலே அவளுக்கு திராட்சை தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாக ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஆகோரின் பள்ளத்தாக்கு என்பது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு யோர்தான் நதியை கடந்து எரிகோ பட்டணத்தை அவர்கள் பிடித்தபோது ஆகான் என்கிற மனிதன் தேவனுடைய கட்டளையை மீறி பேராசையினால் எரிகோ பட்டணத்தில் உள்ள கொள்ளை பொருளில் ஐம்பது சேக்கல் நிறையான பொன்னையும் இருநூறு சேக்கல் நிறையான வெள்ளியையும் ஒரு நேர்த்தியான பாபிலோன சால்வையும் கண்டு இச்சித்து எடுத்துக்கொண்டு அதை தன் கூடாரத்திலே புதைத்து வைத்தான். அதன் விளைவு இஸ்ரவேல் மக்கள் ஆய் பட்டணத்தில் யுத்தத்திலே தோல்வியை தழுவினார்கள். தேவனுடைய ஆலோசனையின்படி ஆகானும் அவனுடைய குடும்பத்தினரும் அவன் எடுத்துக்கொண்ட பொருட்கள் அனைத்தும் ஆகோர் பள்ளத்தாக்கு கொண்டு போகப்பட்டு கல் எறியப்பட்டு அவன் மேல் கல் குவியலாக குவிக்கப்பட்டது. இதுவே ஆகோரின் பள்ளத்தாக்கு. ஆகோர் என்ற பெயருடைய அர்த்தம் துன்பம். இந்த ஆகோர் பள்ளத்தாக்கு நம்பிக்கையின் வாசலாக தேவன் மாற்றினார். துன்பம் ஆசீர்வாதமாக மாற்றப்பட்டது, மாட்டுக்கிடையாக மாற்றப்பட்டது. தேவனிடம் திரும்பும்போது, அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கும்போது கர்த்தர் நம்முடன் அன்பாக பட்சமாக பேசி நம்பிக்கையின் வாசலாக ஆசீர்வாதத்தின் வாசலாக நம்முடைய துன்பத்தை, துயரத்தை, துக்கத்தை மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவிசாய்த்து நடக்கும்போது நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். துக்கத்துக்கு பதிலாக சந்தோஷத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையையும் கர்த்தர் கொடுக்கிற தேவனாக நமக்கு நம்பிக்கையின் வாசலாக கர்த்தர் காணப்படுகிறார். அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்கும்போது நம்முடைய சூழ்நிலைகள் அத்தனையும் கர்த்தர் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களுடைய நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி துக்கத்தை, துன்பத்தை, துயரத்தை ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, நம்பிக்கையின் வாசலாக மாற்றுகிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுத்து நடக்கும்போது கர்த்தருடைய வார்த்தைகள் எங்களை தேற்றி ஆற்றுகிற தயவிற்காக நன்றி. உம்முடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறீர். உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய கரம் கூடவே இருந்து வழிநடத்தி செல்லும்படிக்காக உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.